சாமுவேல் முதல் புத்தகம் பிரிவு இரண்டு, இறை திருவசனம் ஏழு மற்றும் எட்டு. ஆண்டவர் ஏழையாக்குகிறார், செல்வராக்குகின்றார், தாழ்த்துகின்றார், மேன்மைப்படுத்துகின்றார். புழுதியினின்று அவர் ஏழைகளை உயர்த்துகின்றார், குப்பையினின்று வறியவரை தூக்கி விடுகின்றார். உயர்குடியினரோடு அவர்களை அமர்த்துகின்றார், மாண்புறு அரியணையை அவர்களுக்கு உரிமையாக்குகின்றார். ஏழை எளியவர்களையும் மேன்மையாக உயர்த்தும் நல்லவரே இறைவா, வறியவர்களை குப்பையினின்று தூக்கி விடுகின்றவர் நீர் என்பதை உணர்கின்றோம். எல்லா நிலையிலும் நீர் எங்களோடு இருக்கின்றீர் என்பதை நாங்கள் உணர்ந்து வாழ உமது அருளை நாடுகின்றோம். எங்களது வாழ்வின் எல்லா இன்ப துன்ப நிகழ்வுகளையும் எங்களுக்கு அளிப்பவர் நீர் ஒருவரே என்பதை நாங்கள் உணர்ந்து வாழ அருள் தாரும். Amen.